என் இனிய தமிழ் உறவுகள் வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, ஒரு பழைய மாடல் ROYAL ENFIELD பார்க்க போகிறோம். வேறு லெவலில் இருக்குது. அந்த அடிஷ்னலாக ஒரு பேசஞ்சர் பக்கத்தில் வச்சு உக்காந்துன்னு போகிற மாதிரி அதுவும் அடாப்ட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியில். வாங்க பார்க்கலாம். இது இருக்குது அந்த வண்டி, பழைய மாடலு. வண்டியோட நேம் வந்து ஏஎம்பி ROYAL ENFIELD. அப்படியே இருக்குது செட்டிங். அந்த ஓல்டு மாடலு அப்படியே எதையும் மாற்றாமல் அப்படியே தான் இருக்குது. வண்டி கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது வந்து பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரன் ஆகிருக்கிறது, மீட்டரில் இருக்கிறது அப்படியே இருக்குது. எதையும் மாற்றவே இல்லை, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இந்த வண்டியை மைசூர்லேருந்து அப்படியே ஓட்டின்னு வந்தாங்களாம். இந்த வண்டியை வச்சு இப்போது ஏதோ பிரியாணி ஷாப் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்களாம். அதனால் இதை மேலே மட்டும் அந்த கம்பி மாரி டிசைன் மட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்குது, அப்படியே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இதில் வந்து இதோ இருக்குல்ல, இது வந்து சோஃபா மாதிரி கீழே பண்ணிட்டேன்னா அப்படியே படுத்துன்னு போகலாம். இது குழந்தைங்க, அதுக்கப்புறம் வீட்டில் யாருன்னா அடிஷ்னலாக அந்த பெரிய ஃபேமிலியாக இருக்கிறவங்க அவங்களாம் இதில் போகலாம். ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கிறவங்க. நிஜமாக வேறு லெவலில் இருக்குது வண்டி, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. எதுவுமே மாற்றவே இல்லை. மெட்டீரியல் எல்லாம் அந்த காலத்தில் மெட்டீரியல் எப்படி இருந்திருக்கு பாருங்க. இந்த பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அந்த அந்த காலத்து மெட்டீரியல் எதுவுமே மாற்றவே இல்லைப்பா அந்த வண்டியில், அப்படியே இருக்குப்பா. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்கும் இந்த வண்டி. இன்ஜினை நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன், மாடல் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கே இருக்குன்னே தெரியல. இன்ஜினோட நம்பர் மட்டும்தான், சீரியல் நம்பர் மட்டும்தான் தெரியுது என் கண்ணுக்கு. இந்த இருக்கு பாருங்க, பத்தொம்போது முப்பத்தி ஒன்று ஜீரோ ஒன்பது. ஆனால் மாடல் எங்கே இருக்குன்னு தெரியல இதில். நானே எல்லாத்தையும் சு சுற்றி சுற்றி செக் பண்ணி பார்த்துட்டேன், மாடலே தெரியல எங்கே இருக்குன்ட்டு. இன்ஜின் கீழே ஃபுல்லாக பார்த்துட்டேன், எதுவும் டைப் பண்ண மாதிரி தெரியல. இப்போ வந்து மிஷினில் வரும், அப்போல்லாம் வந்து அந்த அச்சு வச்சு தான் அடிப்பாங்க. எல்லா சைட்லேயும் பார்த்துட்டேன், தெரியல எனக்கு எங்கே இருக்குன்னே தெரியல. சூப்பராக இருக்குது, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. இந்த மீட்டர் டிசைன் வந்து எப்படி தெரியுமா இருக்குது, இப்போ வர மீட்டியார் இருக்குல்ல நியூ மாடலு, அதே மாதிரி என்னோடய மீட்டியாரில் வந்து இதில் ஒரு சின்னதாக ஒரு மேப் ஒன்று வரும், அதே மாதிரி இருக்குது இந்த டிசைனு. ரவுண்ட் டூம் ஒன்று, அந்த அந்த ஸ்பீடா மீட்ரு, அந்த பெட்ரோல் கேஜிலாம் இதில் இருக்கும். சைடில் வந்து அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மேப் வரும், அதே மாதிரி இதுலேயும் இருக்குது. இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு தெரில, டெம்பரேச்சருக்கா எதுன்னு தெரில. ப்ளஸ்ஸு ஏஎம்பி மைனஸு, அதுக்கப்புறம் ROYAL ENFIELD அந்த ப்ளஸ்ஸு, இந்த ரெண்டுமே இருக்குது. பெட்ரோல் கேஜரா நான் கூட தெரியல. இது நல்லா இருக்குது.